வணக்கம் நண்பர்களே. பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு இந்த மாதிரியான நோய்களுக்கு எவ்வளோ நாளைக்கு மாத்திரை சாப்பிட்றது? அதோட அளவு நார்மலாக வந்ததுக்கப்புறம் மாத்திரைகளை நிப்பாட்டிடலாமா, இல்லை சாப்பிட்டுட்டே இருக்கணுமா? அது வந்து எப்படியும் ஒரு கெமிக்கல் தானே அந்த மாத்திரைகள். அது சாப்பிட்றதுனால கிட்னி மாதிரியான உறுப்புகள் பாதிக்கப்படுமா? உடம்புக்கு சூடு, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகளோட அன்றாடம் பேஷண்ட்ஸ் வர்றதை வந்து எல்லா மருத்துவர்களும் சந்திச்சிட்ருப்பாங்க. சுகர் இருக்குது அப்படின்னு டயக்னோசிஸ் பண்ணிட்டா, இல்லை பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, தைராய்டு இருக்குன்னு டாக்டருங்க பிளட் டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சி சொன்னாங்கன்னா, அதுக்கப்புறம் அதை பற்றிய பீதியிலேயே, அதை பற்றிய அந்த எண்ண ஓட்டங்கள்லேயே ஒவ்வொரு நாளும் செத்து பிழைக்கிற மனிதர்கள் ஏகப்பட்ட பேர். நிறைய மனிதர்களால், நிறைய பிரபலங்களால் கூட இவர் சரியான டாக்டராக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்பக்கூடிய சில சித்த மருத்துவர்கள், இந்த சிவராமன் ஒரு டாக்டர் பேசிகிட்டு இருப்பார். பெரிய மேடைகளில், பெரிய பிரபலங்கள் இருக்கிற மேடைகளில் மைக்கை பிடிச்சிட்டு உணவு முறைகள் பற்றி மணிக்கணக்கில் பேசுகிறாரு. ஒரு சிவகார்த்திகேயன் படத்தில் கூட ஸ்னேகா கூட வந்துட்டு அந்த உணவுனால் அவங்களோட வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆன விஷயங்கள்லாம் அந்த படத்திலே கூட நடிச்சிருப்பார். இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சமூகத்துக்கு, சராசரியான மனிதர்களுக்கு, சராசரியான மிடில் கிளாஸ் மனிதர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையே வந்து முடமாக்குறாங்க அப்படிங்கிறத வந்து மாடர்ன் மெடிசன் பண்ணுற ஒரு ஹார்ட் டாக்டருக்கோ, ஒரு கிட்னி டாக்டருக்கோ, ஒரு நரம்பியல் மருத்துவருக்கோ, பொதுநல மருத்துவருக்கோ இது நல்லா தெரியும். முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காங்களே, இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு சின்சியராக அவங்களுடைய ப்ராக்டிஸை பண்ணிவிட்டு யாருக்கும் எந்த அட்வைஸும் பண்ண வேண்டாம்னு சொல்லிவிட்டு அவங்க தங்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸை சரி பண்ணி அனுப்புவாங்க. என்ன மாதிரி ஒரு சில பேர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேஷண்ட்டும் இந்த மாதிரி வந்து மாத்திரை போடாமல் சுகர் அதிகமாகி, பிபி அதிகமாகி அதனால டயாலிசிஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வர்றது, இல்லாட்டினா பிரெயின்லேயோ ஹார்ட்லேயோ பிளட்டு கிளாட் ஆகி ஸ்டெண்ட் வைக்கிறது, ஒரு கை கால் பேரலைசிஸ் ஆகி அதுக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்ருக்கிறது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மைல்டாக பிபின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க, இல்லை சுகர்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க, தைராய்டு சொல்லியிருப்பாங்க, கொலஸ்ட்ரால் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அவங்க மாத்திரை எடுத்திருந்தால் அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அப்போவே வந்து வேறு மைல்டாக டிப்ரெஷன், ஆங்ஸைட்டின்னு வந்த சமயத்தில் நான் மருந்துகள் கொடுத்து அந்த மருந்துகளையும் தொடர்ந்து எடுக்க சொல்கிறது உண்டு. பெரும்பாலும் நானே கூட அந்த மருந்துகளில் என்னோடய ப்ரிஸ்கிரிப்ஷன்லேயே எழுதிடுவேன். எழுதிட்டு நீ ஏன்னா இந்த பிபிக்கு ஒரு டாக்டர் கொடுத்துருக்காரு, சுகருக்கு ஒரு டாக்டர் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் போட்டு குழப்பி குழப்பிக்க வேண்டாம், இந்த டாக்டர் இந்த மாத்திரை கொடுத்துருக்காருன்னு என்னோடய ப்ரிஸ்கிரிப்ஷன்லேயே எழுதிடுறேன், திரும்ப போகும்போது நான் ஆர்கனைஸ் பண்ணி எழுதியிருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள், அந்த டாக்டர் கண்டிப்பாக ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சு எழுதி கொடுத்துருப்பேன். ஆனால் கரெக்டாக அஞ்சு வருஷம் கழிச்சோ அவ வேறு ஒரு பிரச்சனைக்காக வரும்போது அவங்க ஸ்டெண்டு வச்சுருக்கேன் சார், ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்ருக்கேன், டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லும்போது பயங்கர க கஷ்டமாகவும் இருக்கும், கோபமாகவும் இருக்கும். அதே மாதிரி டெய்லி ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை பார்த்தா மூடே அவுட் ஆகிடும். யாரை கோச்சிக்கிறது, யாரை நினச்சி வருத்தப்படுறது? முக்கியமாக அந்த மருந்துகள்லாம் வந்து டாக்டருங்க வந்து அவங்களோட சுயநலத்துக்காக எழுதுகிறாங்க, அவங்க மருந்து கடையில் விற்பனை ஆகணுங்கிறதுக்காக எழுதுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையில் இருக்கிறவங்க இதே மருந்துகள் பிபிக்கு, சுகருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, தைராய்டுக்கு மருந்துகள் வந்து எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் இலவசமாக கொடுக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மக்கள் மருந்தகம் ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மக்கள் மருந்தகம் மாதிரி இடங்களில் நீங்கள் காமிச்சிங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக வேறு பிராண்ட் இருக்கும், வேறு கம்பெனி இருக்கும். மூணு மாத்திரை இருக்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனில் ஒரு கேப்சூல் கொடுத்தாருன்னா அந்த மூணையும் தனித்தனியாக கூட அதுதான் இருக்குது அப்படின்னு மக்கள் மருந்தகம் மாதிரி இடங்களில் சொன்னாங்கன்னா வாங்கிக்கலாம். ஆனால் வந்து டாக்டருங்க இதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா திரும்ப அந்த டாக்டர்கிட்ட போக வேண்டாம், வேறு எந்த டாக்டர் நம்புறீங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷனை எடுத்துக்கோங்க. எந்த டாக்டருமே நம்பலை அப்படின்னா, எந்த மனிதர்களையுமே நம்பலை அப்படின்னா வாழ்க்கையே சூன்யமாயிடும். அந்த மாதிரி எல்லாரையும் சந்தேக கண்ணில் பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து வீட்லேயும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்களையும் சரி, வேலையிலையும் சரி, எல்லாரையுமே வந்து நம்பாமல், எல்லாரையுமே வந்து இவன் கெட்டவன், மோசமானவன், காசுக்காக பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரியே நினச்சா அப்புறம் இருக்கக்கூடிய எஞ்சிய காலமும் ஒவ்வொரு நாளும் செத்து பிழைக்கிற மாதிரி தான் ஆகிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சுகருக்கு, பிபிக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, தைராய்டுக்கு கொடுக்குற சில மாத்திரைகள்லாம் ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஏஜிங் மெடிசன்ங்கிறது வந்து அமெரிக்காலலாம் வளர்ந்து வர்ற ஒரு துறை. ஏஜிங், வயசாகிறதுங்கிறது வந்து நம்ம ஏன் வந்து நம்ம வயசாகும் போது நம்மளோட தோல் சுருங்குது, வேற முடி கொட்டுது, உடம்புல சில பாகங்கள் மட்டும் வயசாகுது, ஏன் அதிகபட்சம் ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் வந்து நூற்றி பத்து வயசு தான் இருக்குது அப்படிங்கலாம் பார்த்தோம்னா அது அடிப்படை காரணம் வந்து இன்ஃப்ளமேஷன் சொல்கிறாங்க. இந்த பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு கொடுக்குற மருந்துகள் வந்து ஆயுசை நீட்டிக்கும் மருந்துகள். ஃபார் எக்ஸாம்பிள் சுகருக்கு வந்து மெட்ஃபார்மின் அப்படிங்கிற மாத்திரை கொடுப்பாங்க. என்ன சொல்லப்போனால் அதுக்கு பிராண்ட் நேம் கூட சொல்லலாம், கிளைகோமெட்டு, கிளைசிஃபேஜ், இதெல்லாம் ரொம்ப பிரபலமான பிராண்டுகள், நிறைய பேர் போட்டுட்ருப்பாங்க. இந்த மருந்துகள் வந்து சுகரே இல்லாமல் கூட எடுக்கலாம். அந்த ஆன்டி ஏஜிங்கில் அது வந்து இன்ஃப்ளமேஷனை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுது, அது செல்ஸோட ஆயுட்காலத்தை நீட்டிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெட்ஃபார்மின்கிற மாத்திரையை வந்து ஒரு பதினஞ்சு வயசு பெண் குழந்தையோ ஒரு இருபது வயசு பையனோ ஒரு எண்டோக்ரினாலஜிஸ்ட்டை வந்து ஒபிசிட்டிக்குன்னு போகிறாங்க, வெயிட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி போகிறாங்க. உடம்புல ஹார்மோன் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணி பார்த்து எல்லாம் நார்மல் அப்படின்னா ஆரம்பத்தில் எண்டோக்ரினாலஜிஸ்ட் என்ன கொடுப்பாங்கன்னா அந்த மெட்ஃபார்மின்கிற ட்ரக் வந்து two gram two thousand milligram வரைக்கும் கொடுப்பாங்க. ஆனால் வெளியில் வந்து மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கினா உங்கள் பையனுக்கு என்ன சுகர் இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டால் போதும். என்ன நம்ம வெயிட்டை குறைக்கிறதுக்கு போனால் அவர் சுகர் மாத்திரை எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு. சுகருக்காக மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கண்டிஷன்ஸ்க்கு அது கொடுப்பாங்க. உதாரணமாக ஓஜிஷியன்ஸ் வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், அந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய கருமுட்டையில் நீர்க்கட்டிகள் வர்றதுக்கு அதுக்கு சிகிச்சையாகவும் அது கொடுப்பாங்க. அதை தாண்டி நிறைய அதுக்கு பலன்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆஸ்பிரின்கிற மருந்து, அந்த இரத்தம் உறைவதை தடுக்க பிளட் தின்னர், அதுவும் கூட ஒரு ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க. அது இன்ஃப்ளமேஷனை ப்ரிவர் ப்ரிவென்ட் பண்ணுறதுனால. கொலஸ்ட்ரால் மாத்திரை, இந்த ஸ்டாட்டின்ஸ், ரோசுவா ஸ்டாட்டின், அட்ரோவா ஸ்டாட்டின், இந்த மாதிரி மருந்துகளும் ஆயுசை நீட்டிக்கும் மருந்துகள். தைராய்டு மாத்திரை, தைராய்டு மாத்திரை வந்து இப்போ தைராய்டு குறைஞ்சிருச்சு, எழுபத்தஞ்சிலேருந்து ஐம்பதாக மாற்றலாமா, ஐம்பதுலேருந்து இருபத்தஞ்சாக மாற்றலாமா இப்படின்னு போட்டு அந்த தானாகவே பிளட் டெஸ்ட்டை பண்ணிவிட்டு அதை குறைக்கிறேன், நான் தானாக குறைக்கிறேன், திரும்ப போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், திரும்ப போய் பார்க்கும்போது டிஎஸ்ஹெச் அதிகமாக இருக்குது, இல்லை டி த்ரீ டி ஃபோர் கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணும்போது அவங்க ஒரு சாதாரண விஷயத்தை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிப்பாங்க. அதுக்கு வந்து அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிற அந்த கம்ப்யூட்டர் ரேஞ்ச் இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி அது பிளாக்கில் போட்டு விட்டுரும். கம்ப்யூட்டர் போடுற அந்த ரேஞ்சுக்குள்ளே இல்லைன்னா அது பிளாக்கில் வந்துடும். அது எதெல்லாம் பிளாக்கில் இருக்குன்னு பார்த்துட்டு, எதிலெல்லாம் அடிக்கோடு போட்டிருக்கு அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் போட்டிருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு, அது வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அவங்களாம் வந்து விட்டமின் டி எடுக்கிறேன், பி டுவெல் எடுக்கிறேன், யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த தைராய்டு மாத்திரைகள் வந்து தைராய்டே இல்லாமல் நிறைய மனநல மருத்துவர்கள் வந்து டிப்ரெஷனுக்கு கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரை போட்டு டிப்ரெஷன் சரியாகலை, அந்த மனசோர்வு சரியாகலை, அந்த மனசில் மோட்டிவேஷன் இல்லை, எந்தூசியாசம் இல்லை, எதையும் செய்ய பிடிக்கல, தற்கொலை எண்ணங்கள் இருக்குது. இதெல்லாம் டிப்ரெஷனுக்குள்ள ஒரு சில அறிகுறிகள்னு வச்சுக்கலாம். இது ரெண்டு மூணு மாத்திரைகள் போட்டு சரியாகலைன்னா அதுக்கு ஆக்மெண்டேஷன் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து தைராய்டு கொடுப்பாங்க. அதில் டூ ஹண்ட்ரட் மைக்ரோகிராம் வரைக்கும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அந்த ஃபாலோஅப்பில் வந்து தைராய்டு செக் பண்ணும்போது அதில் ஹைப்பர் தைராய்டிசம் வந்துச்சு, தைராய்டோட அளவு அதிகமாகிடுச்சுன்னா அந்த தைராய்டு மாத்திரையோட அளவை குறைச்சிக்கலாம். இல்லை டூ ஹண்ட்ரட் மைக்ரோ தைராய்டே இல்லை, டூ ஹண்ட்ரட் மைக்ரோகிராம் வந்து டிப்ரெஷனுக்காக ஒரு அட்ஜுவன்ட் ட்ரீட்மெண்ட்டாக ஆட் ஆன் ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் அது ரேஞ்ச் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஹைப்பர் தைராய்டிசம்லாம் போடலன்னா அது தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, நாற்பது வயசுக்கு மேலே இந்த மாதிரி டிசீஸ் ஏதாவது ஒரு டயக்னோசிஸ் பண்ணுறாங்க, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு, வேறு நிறைய ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ், இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தினமும் வந்து ஒரு நாலு மாத்திரை அஞ்சு மாத்திரை எடுக்கிறத வந்து ஒரு விஷம் மாதிரி நினச்சி கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்லை. இதே நாம் வந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருந்தோம்னா இந்த மாதிரி மருந்துகள்லாம் கிடையாது. அப்போது ஆயுட்காலம், சராசரி ஆயுட்காலம் வந்து முப்பது, நாற்பது, ஐம்பது அப்படின்றது தான் இருந்தது. இப்போ வந்து சராசரி ஆயுட்காலம் வந்து சில நாடுகளில் எண்பது இருக்குது, ஜப்பான் மாதிரியான நாடுகள்லாம், இந்தியாவிலெல்லாம் அறுபது கிட்ட வந்துருச்சு. ஆனால் அப்போ வந்து ஏதாவது ஒரு தாத்தா வந்து தொண்ணூறு வயசுக்கு இருந்திருப்பார், நூறு நூறு வயசுக்கு இருந்திருப்பார். ஆனால் அவரோட பிறந்தவங்க நிறைய பேர் வந்து முப்பது வயசில், நாற்பது வயசில், ஐம்பது வயசில் இறந்து போயிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு தாத்தாவை மட்டும் பிடிச்சிட்டு அந்த காலத்துலலாம் வந்து அவர் கூழும் கஞ்சியும் குடிச்சிட்டு வாழ்ந்தார், நூறு வயசுக்கு வரைக்கும் வாழ்ந்தார். இப்போ தான் வியாதியெல்லாம் வந்துருச்சு, அதுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு தலைங்கீழ நின்றுட்டு ஒவ்வொரு நாளும் வியாதி பற்றி பயத்திலே இருந்துட்டு குடும்பத்தில் குழந்தைங்க கூட சந்தோஷமாக இருக்க முடியல, வேலைக்கு போனாலும் அந்த வியாதியை பற்றி யோசிக்கிறது, ஒரு சினிமாவுக்கு போக முடியல, எக்ஸசைஸ்க்கு அடிக்ஷன் ஆகிறாங்க. நீங்கள் இன்டர்நெட்டில் ப எது எதையோ தேவையில்லாதெல்லாம் படிக்கிறீங்கள, இது எக்ஸசைஸ் அடிக்ஷன்னு படித்து பாருங்கள். இது வந்து ஒரு பிஹேவியரல் அடிக்ஷன். பிஹேவியரல் அடிக்ஷனில் வந்து எக்ஸசைஸ் அடிக்ஷன் வந்து ஜிம்முக்கு அடிக்ஷன் ஆகுறது. இந்தியாவில் இன்னும் கொஞ்ச நாளில் யோகாவுக்கு அடிக்ஷன் வந்துடும். யோகா பண்ணால் நல்லது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது வந்து ஏதோ சர்வரோக நிவாரணி மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது, அது ஒரு எக்ஸசைஸ், அவ்வளோதான். அது பண்ணால் எல்லா வியாதியும் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அமைச்சர்கள்லேருந்து எல்லாம் நின்றுட்டு கூட்டம் கூட்டமாக யோகா பண்ணுறதை வந்து அது ஒரு பெரிய விஷயமா நினைக்க தேவையில்லை. அது ஒரு எக்ஸசைஸ், அவ்வளோதான். உடம்பெல்லாம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறோம், ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கிது, அது நல்ல விஷயம், உடலுக்கும் மனசுக்கும் ஆரோக்கியமான விஷயம். ஆனால் இந்த மாதிரி நோய்கள்லாம் இருக்கும்போது அதை பண்ணிட்டா எனக்கு இந்த வியாதியெல்லாம் சரியாக போயிடும். அதே மாதிரி இன்றைக்கி நான் மட்டன் சாப்பிட்டேன், அதனால் வந்து கொலஸ்ட்ரால் மாத்திரை போட்டுக்கிறேன். இன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ணேன், அதனால் கொலஸ்ட்ரால் மாத்திரை போட்டுக்கல. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கை. முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், முப்பது நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆச்சுன்னா ஏதாவது ஒரு நோய் இருந்தால் கூட, ஒரு சுகர் இருந்தால் கூட சுகருக்கான மாத்திரை, ஒரு பிபிக்கு சில மாத்திரைலாம் கொடுப்பாங்க, டெல்மிசார்டான்ங்கிற மாத்திரைலாம். அந்த குரூப்பை ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, அந்த சார்டான் குரூப்ஸ் அது வந்து அதுவுமே கூட ஒரு ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட்டாக ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல். இதெல்லாம் வந்து இந்த ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட்டில் வந்து காமனாக சில ட்ரக் சொல்கிறாங்க. இந்த சிரோலிமஸ்ங்கிற ட்ரக்கு, அப்புறம் ஜிஎல்பி ஒன் அகோனிஸ்ட், அது ஒரு ட்ரக், அது சுகருக்கும் கொடுக்குறாங்க, வெயிட் லாஸுக்கும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஆன்டி ஏஜிங்கில் வந்து நிரூபிக்கப்பட்ட மருந்துகள். இப்போ நான் சொல்கிற இந்த மெட்ஃபார்மின், சார்டான் குரூப்பு, கொலஸ்ட்ராலை குறைக்கிற மாத்திரைகள், ஆஸ்பிரின், ஈவன் டாக்ஸிசைக்ளின் ஒரு ஆன்டிபயோட்டிக், அது இன்னும் இந்த வயகரா மாதிரி சில ட்ரக்கில் கொடுப்பாங்க, அதில் உள்ள ஒரு ட்ரக்ஸ், இதெல்லாம் வந்து பல்வேறு வகைகளில் நம்ம உடலில் இருக்கிற செல்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த மருந்துகள்லாம் வந்து ரொம்ப விலை கம்மி தான். நீங்கள் மக்கள் மருந்தகம் மாதிரியான இடங்களில் போனீங்கன்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு, வேறு இந்த மாதிரி நாட்பட்ட சில ஆன்டிபயோட்டிக்ஸ், இந்த ஆக்னிக்கெலாம் முகத்தில் பரு இருக்குது அப்படின்னா தோல் டாக்டர்கள் வந்து டாக் டாக்ஸிசைக்ளின் மாத்திரை வந்து வருஷ கணக்கிலலாம் போட சொல்லுவாங்க. இந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து இப்போ அஞ்சு அஞ்சு வியாதிக்குமே ஒரு மக்கள் மருந்தகம் மாதிரியான இடத்துல போய் மாத்திரை வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவாய்க்கும் கம்மியாக தான் வரும். அந்த ஐநூறுரூவாயே பெரிய கஷ்டமாக இருக்கிறவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் வாங்கிக்கலாம். ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகள் எடுக்கிறத விஷமாக நினைக்காதீங்க. அஞ்சு மாத்திரை பத்து மாத்திரை எடுக்க வேண்டி வந்ததுன்னா இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் நான் பிறந்திருக்கேனேன்னு சந்தோஷப்படுங்க. இதுவே நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தா முப்பது வயசு நாற்பது வயசில் செத்து போயிருக்க வேண்டியிருக்கும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தாக்கள் வந்து, இல்லை இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து நம்ம சொந்த ஊருக்கு, சென்னையிலேருந்து சொந்த ஊருக்கு போகிறதுக்கு மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு இல்லை நடந்து வாரக்கணக்கில் போயிருப்பாங்க. இன்றைக்கி ஃப்ளைட்லேயும் கார்லேயும் போகிறோம். நாம் வந்து அன்னைக்கு முன்னோர்கள் அப்படி தான் போனாங்க, முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு அதே மாதிரி நம்ம பண்ணுறதில்ல. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ளவங்க இறந்து போயிட்டாங்கன்னா தந்தி அடிக்கணும், மறுநாள் போய் சேரும். அந்த இறப்பு செய்தியை கேட்டுட்டு நிறைய பேர் தந்தையோட இறப்பு வர முடியாது, அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் உண்டு. இப்போ அமெரிக்காவுக்கு உடனே வாட்ஸ்அப் காலில் பண்ணி பேசிடுறோம். எல்லாத்துலேயும் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுற நாம இந்த மருந்து மாத்திரைகள்னு வந்தால் மட்டும் இவ்வளோ பயந்துட்டு இருக்க தேவையே இல்லை. வருமுன் காக்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி மருந்துகள் போட்டால் சந்தோஷமாக நம்ம வேலைகளை செய்யலாம். ஹார்ட் அட்டாக் வந்துடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே வாழ தேவையில்லை. இந்த மருந்துகள் எடுத்துட்டு கூடவே இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, உறக்கம், இதெல்லாம் எல்லாருக்குமே தேவையான விஷயங்கள் தான். அது இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஆக சந்தோஷமாக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கங்க. இந்த ஹண்டே, சிவராமன், அப்புறம் யார் ஹீலர் பாஸ்கர், அவன் அவன் சொல்கிற அந்த தவறான கருத்துக்களை போட்டு குழப்பிக்காமல் அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்க்காதீங்க. அந்த மாதிரியான வீடியோக்களை தான் கோடிக்கணக்கில் பார்க்குறாங்க. இப்போ என்னுடைய வீடியோக்குள்ளே ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ பார்த்து பலன் பெற்றா கூட எனக்கு சந்தோஷம்தான். சிறுதுளி பெருவெள்ளம். அதனால் பயப்படாமல் சந்தோஷமாக மாத்திரை எடுங்க. உணவு கட்டுப்பாடு, அதை செக்கில் ஆட்டின எண்ணெய், முளை கட்டின பயிறு, சிறுதானியங்கள், ஆர்கானிக் இப்படிலாம் போட்டு குழப்பிக்காமல் இயற்கையாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிறத, மளிகை கடைகளில் கிடைக்கிறத வாங்கி சமைச்சு குழந்தைங்களோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இதை தான் சாப்பிட்ணும், அதை தான் சாப்பிடக்கூடாதுலாம் இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் கேஎஃப்சியில் போய் சந்தோஷமாக நாக்கு நாக்கு நல்லபடியாக இருந்ததுன்னா பிரெயினும் நல்லாயிருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும். வா குழந்தைங்களுக்கு கேஎஃப்சியில் வாங்கி கொடுக்குறது தான் தப்பு இல்லை. டெய்லி மூணு வேளைக்குமா வாங்கி கொடுக்குறோம், என்றைக்கோ ஒரு நாள். அதே மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், சாக்லேட் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், அளவுக்கு மீறினா தான் அது நஞ்சு. அளவோடு சாப்பிட்டா அது வந்து தேனாமிர்தம். நன்றி, thank you.